pondicherryயில் மட்டும் அந்த சுவர் இல்லை. ஈஞ்சம்பாக்கம் விஜிபி கோல்டன் பீச்சுக்கு ஏற்ற மாதிரி 15 கிலோமீட்டர் தூரத்தில் அதே மாதிரி 1.25 கிலோமீட்டர் ஒரு சுவர் இருக்குது. சென்னை லைட் ஹவுஸுக்கு ஏற்ற மாதிரி 16 கிலோமீட்டரில் அதே மாதிரி 30 மீட்டரில் ஒரு சுவர் இருக்குது. சதுரங்கப்பட்டில் இருக்குது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு கிடைச்ச தரவில் 6 இடத்துல இந்த சுவர் இருக்குது. அப்போ நீங்கள் pondicherryயில் வந்து பிரெஞ்சுக்காரன் சுவர் கட்டினப்ப மட்டும் நம்ம எதுவும் கேட்கல. அதே மாதிரி தரங்கம்பாடியில் அவன் டச்சுக்காரன் சுவர் கட்டினா கேட்கல. எப்படி கட்டியிருக்கானா, இவன் 16 கிலோமீட்டரில் கட்டின சுவரே கடலுக்குள்ளே போயிடுச்சு, அவனும் கட்ட முயற்சி பண்ணியிருக்கான். யோசிச்சு பாருங்கள், இந்த pondicherryயில் ஏன் சுவர் கட்டினான்னு பார்க்குறப்ப கடலுக்கு அடியில் 16 கிலோமீட்டரில் ஒரு சுவர் இருக்குது. தரங்கம்பாடியில் டச்சுக்காரன் கட்டினான்னு பார்க்குறப்ப அதே 16 கிலோமீட்டரில் கடலுக்குள்ள ஒரு சுவர் இருக்குது. அப்போ தமிழர்கள் எந்த அளவுக்கு கடல் மேலாண்மையில் இருந்திருப்பான்னு பாருங்கள். அதே சுவரை மிமிஸ்ன்னு சொல்லக்கூடிய கலங்கரை விளக்கமாக பயன்படுத்தியிருக்காங்க. அந்த சுவரில் வந்து மிக அழகாக, அது எப்படி பாம்பேயில் இருக்குது இந்தியா கேட் இருக்கோ அந்த மாதிரி அந்த சுவர் நேரடியாக கப்பல்கள் வந்து அந்த கோட்டைக்கே வரலாம். அந்த அளவுக்கு மிக மிக வலிமையான, இப்போ பார்க்குறப்ப உலகின் முதல் கட்டடக்கலை எதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்விக்கு வந்திருக்கும். உலகின் முதல் கட்டடக்கலை இதுவாக ஏன் இருக்கக்கூடாதுன்னு என்ற ஒரு அறிவியல் நம்பிக்கை நமக்கு வந்திருக்கு. 160 ஃபோட்டோ எடுத்திருக்கோம். ஏற்கனவே தமிழ் இந்துலாம் வந்துருச்சு. இப்போ இது வந்து உலக அறிஞர்கிட்ட விட்டுட்டோம்.